திருநெல்வேலி மாவட்டம் ayansingampatti புனித மிக்கேல் உயர்நிலைப் பள்ளியில் பத்தாம் வகுப்பு தேர்வில் தேர்ச்சி பெற்று முதலிடம் பிடித்த மாணவி இசக்கியம்மாளை பாராட்டி பள்ளி தலைமை ஆசிரியர் பிரதர் ஆரோக்கியம் பொன்னாடை போர்த்தி தனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். கீழ ஏர்மாள்புரத்தை சார்ந்த வடிவேல் பரமேஸ்வரி மகள் இசக்கியம்மாள் ayansingampatti வந்து படித்து பத்தாம் வகுப்பு தேர்வில் நானூற்றி முப்பத்தி ஐந்து மதிப்பெண்கள் பெற்று வெற்றி பெற்றுள்ளார். இவருக்கு பள்ளி சார்பில் பாராட்டுகள் தெரிவிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் mayuri TV சார்பில் மயூரி ஆறுமுகநயினார் தனது வாழ்த்துக்களை தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து வகுப்பு ஆசிரியை ஜார்ஜ் மேரி தனது வாழ்த்துக்களை தெரிவித்தார். பள்ளியில் பயின்று தேர்ச்சி பெற்ற அனைத்து மாணவ மாணவிகளும் முதல் மதிப்பெண் பெற்ற இசக்கி அம்மாளை வாழ்த்தினர். இதில் புனித மிக்கேல் தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் பிரதர் ஜெகதீஷ் அவர்களும் கணித ஆசிரியை சந்தியா, இசக்கி அம்மாளின் தாயார் பரமேஸ்வரி ஆகியோர் உடன் இருந்தார்கள். மேலும் இது குறித்து இசக்கி அம்மாள் மற்றும் வகுப்பு ஆசிரியை ஜார்ஜ் மேரி கூறுகையில்,
அனைவருக்கும் வணக்கம். நான் இந்த ஸ்கூலில் ஆறாம் கிளாஸ்லேருந்து பத்தாம் கிளாஸ் வரை படிச்சுட்டு இருந்தேன். நான் அந்த ஸ்கூலில் சேர்ந்ததுலேருந்தே முன்னாடிலேருந்தே நல்லா தான் படிப்பேன். இங்கே வந்ததுக்கப்புறமும் எங்கள் டீச்சர்ஸ் எல்லாருமே என்னை நல்லா படிக்க ஊக்குவிச்சாங்க. எங்கே போனாலும் இந்த மாதிரி ஸ்கூல் கிடைக்குமான்னு தெரில. இந்த ஸ்கூலுக்கு வந்து நல்லா படித்து நல்லா மதிப்பெண்கள் எடுத்திருக்கேன். எடுத்து இந்த ஸ்கூலுக்கு பெருமை சேர்த்துருக்கேன். எங்கள் தலைமை ஆசிரியர், எங்கள் கிளாஸ் டீச்சர், மித்த ஆசிரியர் எல்லாருமே எங்களுக்கு என்னை படிக்க நல்லா ஊக்குவிச்சாங்க. அவங்க எல்லாருக்குமே நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா அப்பா எல்லாருமே என்னை படிக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வப்படுத்தினாங்க. இந்த மாதிரி ஸ்கூல் ஸ்கூலில் பிள்ளைகள் சேர்க்குறது எல்லாருக்குமே நல்லது. அதனால் இந்த மாதிரி ஸ்கூலில் பிள்ளைகள் சேர்க்குறவங்கள்ட்ட வேண்டுகோள் வச்சுக்கிறேன். என்னோடய பேர் இசக்கி அம்மாள். எங்கள் அப்பா பேர் வடிவேல், அம்மா பேர் பரமேஸ்வரி. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் என்னைய படிக்க வச்சாங்க. நான் புனித மிக்கேல் உயர்நிலைப் பள்ளியில் எங்கள் ஊர் எங்கள் எங்கள் ஊர் சின்ன கிராமந்தான், keela yermalpuram. அந்த ஊர்லேருந்து ஆறு இருக்குது. ஆறை கடந்து தாண்டி வந்து தான் அங்கே படிக்கிறோம் கஷ்டப்பட்டு. புண்ணியப்பள்ளி அயன்சிங்கம்பட்டியில் படிக்கிறோம். நிறைய கோச்சிங் கிளாஸ் இதெல்லாம் வச்சாங்க. எங்களுக்காண்டி எங்கள் டீச்சர்ஸ் ரொம்ப அவங்க வேலையெல்லாம் விட்டுட்டு எங்களுக்காக நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணாங்க. Thank you sir.
நான் பத்தாம் வகுப்பு வகுப்பு ஆசிரியர். என்னோடய பேர் ஜார்ஜ் மேரி. மாணவியை பற்றி சொல்லணும் அப்படின்னா ரொம்ப திறமைசாலி, நல்லா படிக்கக்கூடிய பொண்ணு. எங்களுடைய அது ஏர்மாள்புரம் அவங்களுடைய கிராமம் ஆற்றை கடந்து தான் அந்த குழந்தைகள் வந்து எங்கள் பள்ளியில் படிக்க. எங்கள் பள்ளி வந்து புனித மிக்கேல் உயர்நிலைப் பள்ளி. வந்த தொடக்கத்தில் எப்படி இருந்ததோ, ஆனால் அதை அதற்கு பிற்பாடு அந்த பிள்ளைகளை வந்து நாங்கள் இன்னும் அதிகமாக குழந்தைகளை ஊக்குவிக்கிறதும் சரி, எங்களுடைய ஒழுக்க சிந்தனைகளும் சரி, எல்லா வகையிலும் எங்களுடைய தலைமை ஆசிரியர் வழிகாட்டுதலின் பேரில் வந்து குழந்தைகள்கிட்ட வந்து ஆசிரியர்களாக நாங்கள் எல்லாருமே எல்லா குழந்தைகளையுமே சமமான முறையில் தான் நடத்துவோம். இப்போ அது படிப்பு விஷயமாக இருந்தாலும் கிராமப்புறம் அப்படிங்கிறனால வந்து எல்லாருக்குமே தெரியும் கொஞ்சம் கஷ்டப்பட்ட நிலைகள். ஆனால் அதுலேயுமே நாங்கள் வந்து ஆசிரியர்கள் எல்லாருமே குழந்தைகளை வந்து வழிகாட்டின விதம் வந்து எங்களுக்கு இன்னும் சந்தோஷம். ஏன் அப்படின்னா குழந்தைகள் பத்தாம் வகுப்பு அப்படிங்கிற நேரம் நல்லா மார்க் எடுத்து அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடியது. எங்களுடைய தலைமை ஆசிரியருடைய அறிவுறுத்தலின்படி அதிகமாக கோச்சிங் கிளாஸ் நிறைய வைப்போம். பிள்ளைகள் வந்து ஆர்வமாக வந்து பெற்றோர்கள் எங்கள்கிட்ட விட்டுக்கிட்டு போவாங்க. அதனால் வந்து இன்னும் அவ மேலும் மேலும் வளர்ந்து இன்னும் அதிகமாக அவருடைய வாழ்க்கையை நல்ல ஒரு நிலையை அடையணும் அப்படின்னு வாழ்த்துக்கள் கூறி விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.